நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இன்றைய தலைப்பு என்னவென்றால் குரு சூரிய புதையல் யோகம். அதாவது புதையல் யோகம், ஒரு சில பேருக்கு மறைந்த பொருள் கிடைப்பது, பூமி லாபம், இந்த மாதிரி திடீரென்று ஒரே நாளில் வாழ்க்கையில் பெரிய லெவலுக்கு வரக்கூடிய புதையல் யோகம். பூமியில மறைந்திருக்கிற பொருள், முன்னோர்கள் விட்டுட்டு போனது திடீர்னு வர்றது, பங்கு சந்தை, இந்த மாதிரி லாட்ரி, ரேஸு, இந்த மாதிரி பெரிய முதலீடுகள் மூலமாக பணம் திடீரென்று வருவதற்கு வாய்ப்பு எவ்வாறு அமைகிறது? புதையல் போன்று, புதையல்னா புதையல் போன்று, சரிங்களா? அதுக்கு தான் குரு சூரிய புதையல் யோகம். குருனாவே பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு குருமேடு சிறப்பாக இருக்க வேண்டும். குருமேட்டில் சிறப்பாக, குருமேடு சிறப்பாக இருந்து குருமேட்டில் சங்கு, சக்கரம், தாமரை போன்ற குறி இருந்து இந்த குருமேட்டுக்கும் சூரிய மேட்டுக்கும் ஒரு கனெக்ஷன் ரேகை இருக்கணும். குருமேட்லேருந்து சூரிய மேட்டுக்கோ இல்லை சூரிய மேட்லேருந்து குருமேட்டுக்கோ ஒரு ரேகை இப்படி கனெக்ஷன் ஆகிறது மிகவும் சிறந்த குரு சுக்கிர யோகம். குரு சூரியன், குரு வந்து பூர்வீக புண்ணியம், சூரியன் வெளிச்சம், வெளிச்சத்துக்கு வரக்கூடியது. அதை புண்ணியம் செய்தவர்களுடைய பணம் வெளிச்சத்துக்கு வரும். அதே மாதிரி இந்த சூரிய மேட்டில் ஒரு ஸ்டார் குறி, அதில் ஒரு சதுரம் இருக்கணும். ஸ்டார் குறி வந்து திடீர் அதிர்ஷ்டம், அதை பாதுகாக்கக்கூடியது இந்த சதுரம். இந்த மாதிரி சூரிய மேட்டில் சதுரமும் அதில் உள்ள ஒரு திரிசூலம், அதாவது ஸ்டார் அமைப்பும் இருந்தாலோ, இல்லை குருமேட்டில் சங்கு சக்கரம் தாமரை போன்ற குறிகள் இருந்தாலோ, அல்லது குருமேட்டுக்கும் சூரிய மேட்டுக்கும் ரேகை வளையமா நல்லபடியாக இருந்தாலோ உங்களுக்கு புதையல் கிடைப்பதற்கான யோகம், திடீர் வருமானம் கிடைப்பதற்கு யோகம் உருவாகிறது அப்படின்னு சொல்லிடலாம். குரு சுக்கர குருமேட்டில் தாமரை சங்கு சக்கரம் இருப்பது, குருமேடும் சூரிய மேடும் ரேகை கனெக்ஷன் ஆகிறது, சூரிய மேட்டில் ஸ்டார் குறியோட ஒரு சதுரம் இருக்கிறது. பணம் முக்கோணம், பணம் முக்கோணம்னா இப்ப நம்ம விதி ரேகை இப்படி வருது, சூரிய ரேகை, இந்த புதன் ரேகை, புதன் மேடு, இது முக்கோணம் வருது இல்லையா? அதே மாதிரி மூணும் சேர்ந்து ஒரு ட்ரையாங்கிள், மணி ட்ரையாங்கிள்னு சொல்லுவோம். இந்த மாதிரி வந்தாலும் புதையல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகிறது, சரிங்களா? அதுக்கப்புறம் விதி ரேகைக்கு அருகில் இங்க ஒரு சதுரம், இங்க பாருங்க, இது வந்து சந்திரமேட்டிலிருந்து சூரிய ரேகை போகுது. அந்த சூரிய ரேகைக்கு ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு சதுரம், ரெண்டு பக்கம் ரெண்டு கோடு சமைச்சு ஒரு சதுரமா ஆகுது. இந்த மாதிரி இருந்தாலும் புதையல் கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. பூமியில் புதையல் கிடைக்க வேண்டும் என்றால், முன்னோர்கள் மறைத்து வைத்த சொத்து கிடைக்க வேண்டும் என்றால், உயில் மூலமாக சொத்து, அதாவது முன்னோர்கள் எழுதி வைத்த சொத்து திடீரென்று கிடைத்து புதையல் போன்று கிடைத்து வாழ்க்கையில் உயர்வடைய வாய்ப்பு உண்டு. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கான்னு பாருங்க. சந்திரமேட்டிலிருந்து சூரிய ரேகை போறதும் ஒரு புதையலுக்கு சமமான ஒரு நல்ல அதிர்ஷ்டமான மக்கள் மூலமாக, சந்திரன் என்பது மக்கள், இங்கிருந்து ஒரு சூரிய மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா உங்களுக்கு பூர்வீக புண்ணியம். பூர்வீக புண்ணியம்னா குருமேடு, அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வருமா சூரியமேடு. சூரியமேட்லையும் குருமேட்லையும் நல்ல ரேகை இருந்து ரெண்டுக்கும் கனெக்ஷன் இருந்தாவே உங்களுக்கு புதையல் மாதிரி நல்ல ஒரு பெரிய யோகம் கிடைக்க போகுது. அதில் பாதுகாப்பு வரணுமா சதுரம் இருக்கணும் சார். பாதுகாப்பு, அந்த பணத்தை பாதுகாக்க வேண்டும் என்றால் சதுரம் இருக்க வேண்டும். இன்னும் சொல்ல போனால் புதன் மேட்டில் 2-3 ரேகை இருக்கும் சார். இப்படி திடீர்னு பணம் வந்து அதை சேமிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் வரும். பண ரேகைன்னு சொல்லுவோம். இந்த பண ரேகை இருந்தாலும் வர பணத்தை சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ட்ரையாங்கிள் இருக்கணும், அந்த மாதிரி முக்கோணம், அதாவது புதன் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, சூரிய ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை, புதன் ரேகை, இது மூணும் சேர்ந்து ஒரு முக்கோணம் வரணும். இல்லை சதுரம் இருக்கணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு புதையல் கிடைப்பதற்கு, புதையல் போன்ற யோகம், திடீர் வருமானம், ஒரே நாளில் பெரிய பணக்காரன் ஆவதற்கு புதையல் கிடைக்கணும்னா ஒரு சில பேருக்கு திடீர் பண யோகம் வரும், போயிடும். அதில் சதுரம் இருக்கணும். இந்த ஒரு ஸ்டார் குறி இருந்து ஸ்டார் சுற்றி சதுரம் இருந்ததுன்னா பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. குருமேடு என்பது திடீர் பூர்வீக புண்ணியம் செய்தவர்களுக்கு குருமேடு நல்லா இருக்கணும். குருமேட்டில் வந்து ஒரு ரேகை இருக்கணும், ஏதாவது ஒரு அதிர்ஷ்ட குறி இருந்தால் நல்லா இருக்கும். குருவும் சூரியனுக்கும் குருமேட்டுக்கும் ரேகை இருந்ததுன்னா உங்களுக்கு பூர்வீகத்தில் புண்ணியம் செய்தவர்கள். இன்னும் சொல்லப்போனால் உங்கள் ஜாதகத்தில் குருவும் சூரியனும் பார்த்தாலோ, குருவும் சூரியனும் சேர்ந்து ஒரு கட்டத்தில் இருந்தாலோ நீங்கள் பூர்வீகத்தில் புண்ணியம் செய்தவர்கள். உங்கள் வாழ்க்கை நன்றாக இருக்கும். உழைப்பு அதிகம் இல்லாமல் திடீரென்று உயர்ந்து விடுவீர்கள் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க கையை பாருங்க, கையில குருமேடு சூரியமேடு உயர்வா இருந்து குருமேட்டில் நல்ல குறி, சூரியமேட்டில் நல்ல குறி, சதுரம் இருந்ததுன்னா நீங்கள் எல்லாம் உள்ளங்கையில சதுரம் இருந்ததுன்னா நீங்கள் புதையல் போன்று உங்களுடைய முன்னோர்கள் சேர்த்து வைத்த சொத்து உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு உருவாகும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.